Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். என்னோடு பேசும் இயேசுவே, என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை சிதைந்தே போகுமே, என் வாழ்க்கை சிதைந்தே போகுமே. தந்தை தன் பிள்ளை கூட பேசாதிருப்பாளோ, தாயும் தன் குழந்தை கூட கொஞ்சாதிருப்பாளோ, நானும் தன் பிள்ளை அல்லவோ, என்னோடு பேச மாட்டிரோ, என்னோடு பேச மாட்டிரோ, என்னோடு பேசும் இயேசுவே, என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை சிதைந்தே போகுமே, என் வாழ்க்கை சிதைந்தே போகுமே. ஆண்டவரே, எங்களோடு பேசும். உங்கள் சத்தம் கேட்கலனா கலங்கி போகிறோம்ப்பா. இன்று உங்களுடைய என்றென்றும் மாறாத நேசத்தோடு பாசத்தோடு கூடிய உம் வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் தேவ செய்தியை நாம் பார்க்கலாம். தேவனுடைய சத்தத்தை நாம் எப்பொழுது கேட்கலாம் என்கிற தலைப்பில் தான் அவர் சித்தத்தை நாம் எப்படி அறிந்து கொள்ளப் போகிறோம், அவர் சத்தம் எப்பொழுது நாம் கேட்க போகிறோம், இந்த அடிப்படையில் நாம் வசனங்களை பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். கர்த்தரின் நேசத்தை சம்பாதிப்பதற்கு நாம் ஒரு பெரிய ஆஸ்தியோ சம்பத்தையோ எதையோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சித்தத்தை அறிந்து நாம் கீழ்ப்படிய வேண்டியது ஒன்றுதான். அவர் இருதயத்தை கவர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வழி. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, நாம் எப்பெல்லாம் தேவனுடைய சித்தப்படி, தேவன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளின்படி, அவர் நம்ம கையில் கொடுக்கிற சில கடமைகளை செய்து முடித்து அப்பிரயோஜனமான வேலைக்காரர்களாய் அவரை அண்டிக் கொள்ளும் போதெல்லாம் நம்மீது மிகவும் பிரியமாயிருந்து மனதார இன்னும் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். நாம் இதை 2 ராஜாக்களில் ஒரு பகுதியில் பார்க்க முடியும். 1 ராஜாக்கள் 9:7 வசனங்கள். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனையையும் தான் செய்ய வேண்டும் என்று விரும்பின எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின்பு கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல் இரண்டாம் தரம் அவனுக்கு தரிசனமானார். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கத்தக்கதாக நான் அதை பரிசுத்தமாக்கினேன். இன்னைக்கு ஆண்டவர் தங்கணும்னா அந்த இடம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். நாமே நம்மை பரிசுத்தமாக்குகிற விதம் காணப்படுகிறது. நம்முடைய தேவன் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராக இறங்கி செயல்படவும் வேண்டியிருக்கிறது. அப்படி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ஸ்தலத்திலே நீ எப்படி வேண்டிக் கொண்டையோ அதே போல என் கண்கள் திறந்தவைகளாக என் செவிகள் கவனிக்கிறவைகளாக இருக்கும். நீ சொன்னது போலவே நான் இந்த இடத்துல நான் இருப்பேன் என்று சொல்லி, எவ்வளவு காலங்கள் இந்த ஆலயம் பெயர் பெற்று விளங்கும் என்று சொன்னால், நீ உன்னுடைய நான் சொல்லுகிற என் கட்டளைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கும்போது என் கண்களும் என் இருதயம் என்னாலும் அங்கே இருக்கும் என்று சொன்னவர், நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நீ செய்து என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ளும்படிக்கு என் சமூகத்தில் மன உத்தமமாய் செம்மையுமாய் உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நடப்பானே ஆனால் இஸ்ரவேலில் நியாயசனத்தில் சிங்காசனத்தின் மேல், இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று உன் தகப்பனாகிய தாவீதோடு நான் சொன்னபடியே இஸ்ரவேலின் மேலுள்ள உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். ஆண்டவர் எப்பொழுதுமே இரண்டு வழியும் உலகத்தில் வச்சிருக்கிறார். நம்ம நினைப்போம், ஏன் மரண வழியை ஆண்டவர் க்ளோஸ் பண்ணிக்க கூடாது? நம்முடைய கரத்திலே விட்டிருக்கிறார். நன்மை தீமை இன்னதென்று நமக்கு தெரியும். அதனால தான் மரண வழியும் ஜீவ வழியும் வைத்திருக்கிறார். ரெண்டு ஆப்ஷன் அவர் கொடுக்கிறார். ஏதோ ஒன்றை தெரிந்து கொள், என் வார்த்தைகளை அப்படியே கை கொண்டு நீ நடந்தால் உண்மையிலே உன் சந்ததியும் வாழ்ந்து சுகித்திருக்கும், நீயும் வாழ்ந்து சுகித்திருப்பாய். ஒருவேளை நீ கேட்காமல் போய் வேறே தேவர்களை போய் நீ சேவிப்பாயானால், பணிந்து கொள்வாயானால், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே நான் அவர்களை வைக்க மாட்டேன், நிர்மூலமாக்குவேன். என் ஆலயத்தை விட்டு நான் அவர்களை புறம்பே தள்ளுவேன். அப்பொழுது என்ன நடக்கும்? சகல ஜனங்களும் ஜாதிகளுக்கும் நடுவிலே நீங்கள் பழமொழிகளாய் வசை சொல்லாக இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் அன்புள்ள தேவன் தான். ஆனால் இன்னொரு பக்கம் அவர் பட்சிக்கிற அக்கினி. நாம் எப்படிப்பட்ட கிரியைகள் உடையவர்களாக காணப்படுகிறோம். சங்கீதம் 143:10 சொல்லுகிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தரால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. தேவ ஆவியானவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்த வேண்டும். இது நமக்கு ஜெபமாக மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் பிள்ளைகளையும் இந்த தேசத்தையும் உலக நாடுகளையும் தேவனுடைய ஆவியானவர் ஆண்டு நடத்த வேண்டும். ஆளுகை செய்கிற பிள்ளைகளை ஆட்கொண்டு நடத்த வேண்டும். குடும்பத்தின் தலைவர்களை ஆட்கொண்டு நடத்த வேண்டும். அவர்கள் இல்லாத ஒரு சமயத்திலே பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களான அவர்கள் மூலமாக அவர்களை தேவ ஆவியானவர் ஆண்டு நடத்தி ஒரு நீதியான, நேர்மையான, செம்மையான ஒரு பாதையிலே நடத்தப்பட வேண்டும் குடும்பத்தை சார்ந்த பிறர் என்பதை நாம் இந்த இடத்துல பார்த்த இந்த வார்த்தையை வைத்து நாம் ஜெபித்து இதையே ஒரு ஜெபமாக மாற்றி ஜெயம் எடுத்துக்கொள்ளலாம். யோவான் 9:31 சொல்லுகிறது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். பாவிகள் ஒருவேளை நம்ம பேரை வச்சு இல்லைன்னா ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடையோ இல்லை தீ எண்ணத்தையோடையோ எதையோ ஒன்று செய்யலாம். ஆனால் அந்த பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. அந்த பாவிகளுக்கு ஏதோ ஒன்று செவி கொடுத்து தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்ப முடியாது. எப்போ வரைக்கும்னா தேவ பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளாகவே, நீதி நிறைந்த பிள்ளைகளாகவே, தேவனுடைய கிருபையை சார்ந்து கொண்ட பிள்ளைகளாகவே இருக்கும்போது இவைகள் ஒன்றும் நமக்கு எதிராய் பலிக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து, நேற்று தினத்தில் பார்த்தோம் தேவ பக்தினா என்னது? உலகத்தால் கரைப்படாத மாசில்லாத வாழ்க்கை வாழ்வது, திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிப்பது, இதுதான் பக்தி, இது உண்மையான பக்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார். சித்தமானது, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன்? சவுல் ஒரே தொடுதல்ல தன்னை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு எத்தனை வருஷ கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஆனாலும் தேவ சித்தத்துக்கு நாம் அர்ப்பணிக்கிறோமா என்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏசாயா 58:13-14 சொல்லுகிறது, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதைப்படி செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின் படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து. இது ஆண்டவருக்கு பிடிக்கும்னா ஏன் இவைகளெல்லாம் விட்டுறக்கூடாது என்று நினைத்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல அப்படியே கீழ்ப்படியும் போது, சிலருக்கு ஓய்வு நாள் எதற்கு வருகிறது? நல்லா மற்ற நாள் அதிகாலையில் எழும்பி புறப்படணும், காலேஜுகளுக்கு போகணும், வேலைகளுக்கு போகணும், கடை திறக்க போகணும். அந்த ஒரு நாள் நமக்கு லீவு நாள். அது நிமித்தம் நாம் என்ன செய்யலாம்? எப்போ வேணாலும் எழுந்திருக்கலாம், தூங்கலாம் என்று சொல்லி தூங்குகிறதுக்கான ஒரு நாளாக ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது மாறிவிடுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்பொழுது என்னிடத்தில் பிரியமாய் இருப்பீர், நான் உமக்கு சொன்ன காரியங்களை, நீ சொன்ன காரியங்களை அப்படியே நான் எடுத்து அதை நான் அப்படியே நடக்கும்போது அந்த பாதையிலே நான் உமக்கு பிரியமான மகனாக மகளாக மாறுவேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, வசனம் சொல்லுது, ஓய்வு நாளை மன மகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால், தேவநாமத்தை மகிமைப்படுத்த தேவன் கொடுத்த ஒரு ஓய்வு நாள், கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுவதும் தேவனுக்காக நம்மால் முடிந்த ஊழியங்களை சபையோடு இணைந்து செய்வதும், அந்த ஓய்வு நாளிலே சுவிசேஷ ஊழியத்தை செய்வதும், கைப்பிரதிகள் ஒருவேளை கொடுக்க முடிந்தவர்களுக்கு கொடுப்பதும், அந்த நாள் முழுவதும் அநேக இடங்களிலே கர்த்தரை மகிமைப்படுத்த தருணங்கள் கிடைக்குமானா அப்படி கடந்து செல்லுவதும் அது ஒரு மகிமையான காரியம் என்று நீ நினைப்பாயானால், நீ அப்படி எண்ணிக்கொண்டு நீ ஓடுவாயானால் கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். எப்போதும் சொல்லுவாங்க, empty mind is a devil's workshop. அது மாதிரி ஒரு நாள் மட்டும் நமக்கு ஒரு திட்டமான தரிசனம் இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? மனம் சோர்ந்து போகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி நீ ஓய்வு நாளை கூட, சில பேர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜை இப்படி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமான பாதைகளிலே செலவழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்காக உழைக்க வேண்டும். தேவனுடைய ஊழியத்திலே நமது பங்கை நிறைவேற்ற வேண்டும். எத்தனையோ பிள்ளைகள் ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே இன்னும் எவ்வளவு காலங்கள் வாழப்போகிறோம் என்று சொல்லி உலகத்தையெல்லாம் சுற்றி பார்த்து எவ்வளவோ பணங்களை விரயப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அநேகர் கவலைகளையும் குழப்பங்களையும் பாரங்களையும் இருந்து சரியாக இந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் சில வேதனைகளுக்குள் வியாதிகளுக்குள் தள்ளப்படுகிறாங்க. இன்று நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்ய நம்மை முழுமையாய் அர்ப்பணித்தவர்களாக வாழ வேண்டும். அப்படி இருந்தால் நீ மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும் படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. ஆண்டவர் 27ஆம் சங்கீதத்தில் கூட அப்படிதான். அவர் என்ன செய்கிறாராம்? தீங்கு நாளிலே குடாரத்திலே மறைத்து குடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துகிறார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆபகூக் அதிகாரத்தில் என் கால்களை மான் கால்களைப் போல ஆக்கி பூமியின் உயர்ந்த இடங்களிலே, கண்மலையின் உயர்ந்த இடங்களிலே, கண்மலையின் உயர்ந்த இடங்களிலே என்னை குடியிருக்க பண்ணுவார். ஆதலால் எது என் வாழ்வில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்று நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? எபிரேயர் 11:6 சொல்லுகிறது, இன்னும் ஆண்டவருக்கு எது பிரியமானது, எது தேவ சித்தம்? விசுவாசத்தை காத்து கொள்ளுவது, முடிப்பறைந்த நிலை நிற்பது, காணப்படுகிறவைகளை இல்லை காணப்படாதவைகளை எதிர்நோக்கி இருக்கிற நமக்கு என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடலுக்கு பலன் அளிக்கிறார் என்று நம்புகிறதான் விசுவாசம். ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகாலையில் ஜெபிக்கிறோமே, அது வீண் போகுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், அதிகாலமே என் செவியை சாய்த்து உன் குரலை கேட்பேன். நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கின்ற கர்த்தர் வான மன்னாவினால் திருப்தியாக்குவார். கண்மலையின் தண்ணீரினால், கண்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குவார். நீதிமொழிகள் 21:3 சொல்லுகிறது, பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிறது பெருசு இல்லை. நம்ம அதிகாலை நேரத்தை நம்ம டெடிக்கேட்டடாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறோம்ல, அது 3 மணியாக இருக்கலாம், ஒருவேளை 2:30 மணி, 2 மணியாக இருக்கலாம், 4 மணியாக இருக்கலாம். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறோம்ல, அது மிகவும் பெரியது. நீதியும் நியாயம் செய்வது. ஆண்டவர் வாஞ்சிக்கிறதெல்லாம் நம்மை அவரை போலவே ஜீவிக்க வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பலியிடுவது, காணிக்கை கொடுத்துட்டோம், வாரம் ஒரு முறையோ 2 முறையோ ஆலயத்துக்கு போயிட்டோம் வந்துட்டோம், அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டோம், லிங்கில் கூட நம்ம கரெக்டாக வந்துட்டோம் என்று நினைப்பதல்ல. நீதியும் நியாயம் நிறைந்த வாழ்க்கையை நாம் செய்யும் போது தான் கர்த்தர் நம்ம மேலே பிரியமாய் இருப்பார். உபாகமம் 33:1-12 வாசிக்கும் போது, தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணம் அடையும் முன்னாடி இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் பென்யமீனை அவர் ஆசீர்வதிக்கும் போது சொல்லுகிறார், கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோட அவன் சுகமாய் தங்கி இருப்பான். ஆண்டவருக்கு நம்ம பிரியமானவர்களாக இருந்தால் நாம் அவருடைய பிரியத்தை அதை பெற்றுக்கொள்வதற்கு பாக்கியமுள்ளவர்களாக இருந்தால் எப்படி இருப்போம்? அவர் தோள் மேலே சாய்ந்து கொண்டு, அவர் மார்பிலே சாய்ந்து கொண்டு, அவருடைய நேச முகத்தை பார்த்து கொண்டு நாம் எப்படி இருப்போம்? சுகமாய் இருப்போம். சுகமாய் தங்கியிருப்பான். அவனை என்ன செய்வார்? என்னாலும் அவர் காப்பாற்றுவார். அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாய் இருப்பார். நம்ம ஆண்டவருடைய கால்களை பற்றி கொண்டு என்னோடு இரும், இந்த நாள் நான் எனக்கு லீவு நாள், என்னோட நீர் தங்கிரும். அவர் பாதங்களை பற்றி கொண்டு கதறும்போது கால்களை எட்டி உதைத்துட்டு கடந்து செல்வாரா? இல்லை. அவர் தோள் மீது சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே இந்த நாள் முழுதும் உம்முடைய தோள் மீது சாய்ந்தவளாய் என் இளைப்பாற விரும்புகிறேன், குழப்பங்களை ஜெயிக்க விரும்புகிறேன், மன வேதனைகளை மறக்க விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லும்போது அவர் நம்மை உதறி தள்ளிவிட்டு போகிற தேவன் அல்ல, அணைத்து கொள்ளுகிற தேவன். இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்வோம். கர்த்தர் தமது சித்தத்தை வெளிப்படுத்தும் போது அந்த சித்தத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் போதும், தேவன் நமக்கான வானத்தை திறக்க செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இன்று காணப்படுகிறோம்? ஆண்டவரே என்னோடு நீர் பேசும், ஒவ்வொரு நாளும் பேசும், உம் சித்தம் என்ன எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லி கேட்போமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த அதிகாலை பொழுதுல நீங்க பேசின வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம். இப்பொழுது உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்து உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? ஆண்டவரே, ஒவ்வொரு பிரச்சனைகள் போராட்டங்களை நாங்கள் கடந்து செல்லும்போது எப்படி அவைகளை நாங்கள் ஓவர் கம் பண்ணி மேற்கொண்டு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வது என்பதை கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, தூய ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களுக்குள் இருந்து ஆண்டவரே எங்களை வழி நடத்துவீராக. இந்த உலகத்தில் இருக்கிற அந்த சப்தங்களெல்லாம் எங்களை கலங்க பண்ணலாம். ஆனால் மெல்லிய சப்தம், உம்முடைய சத்தம் சில நேரங்களில் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற சத்தம் ஆண்டவரே எங்கள் செவிகளிலே கேட்கட்டும். ஆண்டவரே, சொப்பனங்களிலே தரிசனங்களிலே ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசும். நாங்கள் எப்போதும் உமக்கு பிரியமானதை செய்து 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 முடித்து ஆண்டவரே உம் சித்தத்தை உம்முடைய விருப்பத்தை எங்கள் விருப்பமாக மாற்றிக்கொண்டு நாங்கள் அதை செய்து முடித்து அதன் மூலம் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளில் காணப்படுகிற ஆண்டவரே சில இருளின் பாதைகளை நாங்கள் ஜெயித்தவர்களாய் வாழ சாட்சியாய் நாங்கள் நிற்க எங்களை பலப்படுத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நல்ல ஆரோக்கியத்தோடு தீர்க்காயுசு காலங்களோடு கர்த்தருக்காக சேவை செய்ய, கர்த்தரின் பரிபூர்ண சித்தத்தை செய்து முடிக்க ஒவ்வொருவருக்கும் பலன் தார். குடும்பங்களின் ஆதரவை தார். கரம் கோர்த்து ஒரே இருதயத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக குடும்பங்களை மாற்றுவீராக. குடும்பங்களிலே கிரியை நடப்பிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. உயர்ந்த அடைக்கலங்கள் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் தருகிறீர். இதை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள முடியாத தடைகளை உடைப்பீராக. அதிசயங்களை காண செய்யும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.